என்னடா இது? தேவலோகம் சென்றோம். நாம் சுவாமி உரைத்த பிரகாரம் அழகாக மலர் மாலை பெற்றுவிட்டோம். சென்று என் சுவாமி பார்க்க வேண்டும். சுவாமி வணங்குகிறேன் சுவாமி.
அருணா, தேவலோகம் சென்றாய். அந்த என்ன இது?
பார்த்தாயா சுவாமி, நீங்கள் உரைத்தீர்கள் வேண்டாம் வேண்டாம் என்று.
ஆம்,
ஆனால் நான் என்ன உரைத்தேன் சுவாமி? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அழகான மாலையும் மரியாதையும் தான் பெற்றுக்கொண்டு வரேன் உரைத்தேன் அல்லவா? பார்த்தீங்களா? சென்றேன், அழகாக மலர் மாலை பெற்றுக்கொண்டு வந்து விட்டேன் சுவாமி.
என்னது இந்த மலர் மாலை? நான் சென்றிருந்தாலே அந்த தேவேந்திரன் கொடுத்திருக்க மாட்டான். அப்படி இருக்க நீயோ உடல் அங்கம் ஊன உற்றவன். அப்படி இருக்க அந்த தேவேந்திரன் உனக்கு இந்த மலர் மாலையை அணிவித்தானா? இதை நான் நம்ப வேண்டுமா? ஒரு காலம் என்னால் நம்ப முடியாது.
சுவாமி, நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? பொன்னுலகம் செல்ல வேண்டும், தேவேந்திரன் லிகிதம் அளித்துள்ளார். எதற்காக? தேவசபை கூட்டுவது வழக்கம்.
ஆம்,
தாங்கள் செல்லவில்லை, தான் சென்றேன். சென்ற மாலை கிடைத்துவிட்டது. இதன் பிறகு என்ன? ரதத்தில் அமருங்கள், நான் ரதம் செலுத்த வேண்டும்.
என்னது? இந்த ரதத்தில் நான் அமர்ந்து இந்த மாலையை சூட்டிக்கொண்டு நீ ரதம் செலுத்த வேண்டுமா?
நீங்கள் சென்ற பிரகாரம் பேரும் புகழும் பெற்றுவிட்டல்லவா? இதன் பிறகு என்ன?
என்னால் நம்ப முடியவில்லை.
நம்ப முடியவில்லையா
இந்த மலர் மாலை உனக்கு எப்படி கிடைத்தது? இந்த மலர் மாலை எப்படி கிடைத்தது என்று எனக்கு உண்மை உரைத்த தவிர
சுவாமி? அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை. உங்களுக்கு என்ன? பேரும் புகழும் கிடைத்து விட்டது, உங்களுக்கு அவமானம் கிடையாது அல்லவா? இதன் பிறகு என்ன?
இந்த மலர் மாலை தேவ இந்திரனிடத்திலேதான் நீ பெற்றாய் என்பது எனக்கு எப்படி தெரியும்? இந்த மலர் மாலை உன் கழுத்தில் எப்படி வந்தது?
ஓ,
இது எப்படி உனக்கு கிடைத்தது? இந்த மாலையை மரியாதை உனக்கு எப்படி கிடைத்தது?
என்னது இந்த மாலை மரியாதை?
அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தேவலோகம் சென்றாய் அல்லவா? அங்கமுற்றவன் எப்படி கூறுகின்றார்கள்.
ஆம்,
இந்த மாலை கிடைத்த பெருமை நீங்க பார்க்க வேண்டும் சுவாமி.
நான் பார்த்தே ஆக வேண்டும்.
நான் இதே உருவத்தில் செல்லவில்லை.
என்ன, இந்த உருவோடு நீ செல்லவில்லை என்றால் எப்பேற்பட்ட உருவத்தோடு சென்றாய்?
அங்கமுற்றவன் அருணன் சென்றால் பேரும் புகழும் கிடைக்காது என்று அழகான ஒரு பெண் உருவம் தரித்தேன்.
என்ன, அழகான பெண் உருவமா?
ஆமாம்,
பெண் உருவம் தரித்து போனதனால்
பெண்ணுருவம் தரித்து சென்றேன். சென்றவுடன் என்னை பார்த்தான் தேவேந்திரன். இந்த மலர்மாலை சூடினார்.
அப்படியானால் அந்த பெண் உருவை நான் இப்போது காண வேண்டும்.
வேண்டாம் சுவாமி, தேவையில்லை, வேண்டாம். உங்களுக்கு மாலை மரியாதை மட்டும் போதும். அந்த பெண்ணுருவம் ஆபத்தானது, வேண்டாம், சொல்வதை கேளுங்கள்.
என்னது, அப்ப நீ பெண் உருவம் தரித்தது என்று என்னிடத்தில் கூறுவது நான் பொய்யாக நினைக்கின்றேன்.
அப்படி உண்மையானால் அந்த பெண் உருவை இப்போதே நான் காண வேண்டும்.
சுவாமி, அதில் வரும் பின் விளைவுகள் ரொம்ப ஆபத்தாக இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பெண் தரித்தத்தை நீ இப்ப காட்டு.
இப்பொழுதே நான் எடுத்த பெண் உருவத்தை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆம்,
இதே அமருங்கள். இப்போது அந்த உருவத்தை நான் காட்டுகிறேன். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நம்ம ஆர்கே அழகாக ஒரு நாடகம் வச்சுக்கிறோம். ஏதோ நாடகம் பார்க்க வந்தாங்க. இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள ஒரு போன் தொலைஞ்சிடுது. யாராக இருந்தாலும் சரி, எடுத்திருந்தா கொடுத்துருங்க. சப்போஸ் தரத்துக்கு நேரம் தரத்துக்கு அவமானம் இருந்தா கொட்டாவில் வந்து எங்களால கொடுத்துருங்க, நாங்களாம் கொடுத்துட்றோம். ஏன்னா தம்பி ரொம்ப அழுகுறாபில்ல, செல்லு வாங்கி இப்போதான் வாங்கி ஒரு வாரம் ஆகுதான், ரொம்ப கஷ்டப்படுறாப்புல செல்லு விட்டாருன்னு. சப்போஸ் யாருன்னா வச்சிருந்தீங்கன்னா கொட்டாவில் வந்து கொடுத்துங்க, நான் கொடுத்துறேன். ஏன்னா நேரம் தரதுக்கு அவமானமா இருக்கும்.
சொல்ல அப்படின்னா
சப்போஸ் யாரா பக்கத்தெல்லாம் கிடக்குதா பாருங்க. சுவாமி, நீ ரதத்தில் அமர வேண்டும், அந்த உருவத்தை காட்டுகிறேன். அப்படியே.
ரதத்தில் அமர முடியாது. அப்படியே ஓட ஓட.